பட்டாலும் ஒன்றும் ஆகலை பாருங்க. எனக்கு நான் இப்படி தேய்க்கிறேன், தேய்க்கும் நான் இன்னும் ஊற கூட வைக்கல.
ஓகே.
பட் உங்களால் அந்த காப்பரை பார்க்க முடியும்.
ம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பட் ஆனால் இது ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு நல்லா போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கனாலே சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். கிட்ட இருக்க 8 ப்ராடக்ட்டுமே செம்ம சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா இது எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ன்றதுனால ஆல்ரெடி வாங்கின கஸ்டமரே ஒரு பீஸ் வாங்குவாங்க. பட் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு மந்த் ஆன் மந்த் எல்லாருமே ரெகுலராக மந்த்லி பேசிஸ்ல வாங்கிட்டு இருக்காங்க. தேய்க்கும் போது எப்படி தேய்ச்ச இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு இங்கே நான் தேய்க்கவே இல்லை, இங்கே நான் தேய்ச்சிருக்கேன்.
பாருங்க, கலர் தெரியுது பாருங்க. ஓகே ஓகே.
எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? தேய்க்கிங்க பார்த்தீங்களா?
ம்
இதை நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக போகுதுன்ட்டு.
ஓகே. ஆமாம், லைவாக தெரியுது பாருங்க.
அவ்வளோதான் ப்ரோ. ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கே பாருங்க.
ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான்.
இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நான் இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு தேய்க்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இது சைடு எல்லாமே நான் தேய்க்கிறேன் பாருங்க. சூப்பராக போகுது பாருங்க.
ஓகே, ஆமாங்க.
ஆர்கானிக்காக பண்ணுறது.
Okay,
ஆர்கானிக்னு சொல்லும்போது இந்த பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது Soap நட்டுன்னு சொல்லுவாங்க.
correct. Okay.
So ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சோப் நட்டு, சீகக்காய், அது மட்டும் இல்லாமல் சில ப்ராடக்ட்ல சார்கோல், அந்த மாதிரி ஆர்கானிக்காக ப்ராடக்ட்டை வச்சு நம்ம பண்ணுறது. இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லை bro.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் அதாவது பெண்மணிகளுக்கு பிடித்தமான ஒரு வீடியோ. என்ன காரணம்னா, பாத்திரம் தேய்ச்சி கை தேஞ்சு போச்சு, அந்த துணியை துவைச்சி துவைச்சி கை தேஞ்சு போச்சுன்றது எல்லாம் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்ன காரணம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல், ஓகேங்களா? நேச்சுரலாக பண்ண ப்ராடக்ட், ஓகேங்களா? கிட்டத்தட்ட 8 ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க சிஸ்டர். ஸோ எல்லாமே நேச்சுரலாக பண்ணி இன்ஸ்டன்ட் டெமோவும் காட்ட போகிறாங்க. இது என்னென்ன யூஸ் ஆகுது, இந்தந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் என்னென்ன யூஸ், நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற ப்ராடக்ட்டுக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, எல்லாமே கேட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது உங்களுக்கான ஒரு வீடியோன்னு சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஸோ என்ன ஏதுன்னு தெளிவாக கேட்க போகிறோம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாதீங்க. வாங்க வீடியோ போகலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் ப்ரோ.
Super sir. நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஆமாம்.
இதெல்லாம் எதில் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணோம், இது என்ன யூஸ் சிஸ்டர் நமக்கு?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக பண்ணுறது.
ஓகே,
ஆர்கானிக்னு சொல்லும்போது இந்த பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சோப் நட்டுன்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். ஓகே,
ஸோ ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சோப் நட்டு, சீகக்காய், அது மட்டும் இல்லாமல் சில ப்ராடக்ட்ல சார்கோல், அந்த மாதிரி ஆர்கானிக்காக ப்ராடக்ட்டை வச்சு நம்ம பண்ணுறது. இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இல்லை ப்ரோ.
கெமிக்கல் கிடையாது. ஸோ இது வந்து நமக்கு மெயினாக யூசேஜ் தான் இல்லைங்களா?
கிடையாது, சுத்தமாக கிடையாது. ஆமாம், ரொம்ப ரொம்ப யூசேஜ்.
அதாவது ரெகுலர் யூசேஜ்.
ஆமாம், இப்போ வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஸ்மெல் கூட வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ல நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் கைக்கு எதுவுமே ஆகாது.
Okay
ஸோ ஏன்னா இது எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீன்றதுனால கைக்கு எதுவுமே ஆகாது.
okay
கூட நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ண பண்ண உங்களுடைய பாத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் ஆகும். அந்த திக்னஸே நாளப்போக்கில் கம்மியாயிடும்.
okay
பட் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கும் எதுவும் ஆகாது, நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரமும் எந்த ப்ராப்ளமும் ஆகாது.
okay. ஆக்சுவலாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூசேஜ் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், கண்டிப்பா.
என்னென்னு சொல்கிறீங்களா தெளிவா?
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பர் அண்ட் இந்த பித்தளைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே
ஸோ இந்த பூஜை சாமானுக்காக தனியாக செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட், ஓகேங்களா?
ஓகே. ம் ம் ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து dish washing liquid.
Okay,
So உங்களுக்கு இதுலேயே வந்து போட்டிருப்பாங்க வந்து சோப் நட் வச்சு பண்ணியிருக்கோம், பிளான்ட் பேஸ்டு அப்படின்ட்டு பூந்தி கடைன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க.
கரெக்ட். பூந்தி கொட்டை.
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சார்கோல் வேரியண்ட்டும் இருக்குது.
ம் ம்
ஸோ இது சார்கோலோடைய இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்யூரிட்டிஸ் உங்களுக்கு எடுக்கும்.
ஓகே
ஸோ அதனால இது வந்து அந்த லிக்விட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி கொடுத்துருக்கோம், ரெண்டு variety.
ஓகே. அதாவது டிஷ் வாஷில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. Okay okay
so இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் கிளீனர், பாத்ரூம்ல இருக்க tiles cleaner.
okay Okay
and இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு கரை எடுக்கிறது, இந்த டேப்பு, அப்புறம் பாத்ரூம்ல இருக்க பக்கெட்டு. ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு உப்பு கரை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்ப்ரே நீங்கள் பண்ணீங்கன்னா ஊற வச்சுட்டு லைட்டாக தொடச்சாலே போயிடும், உங்களுக்கு போயிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் லிக்விட்.
ஓகே.
ஸோ இது வந்து நம்மளோட ஹை செல்லிங்கான ப்ராடக்ட். ஏன்னா இது ஃபுல்லாக இந்த ஆர்கானிக்கில் இந்த மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸில் நம்ம யாருமே வந்து கொடுக்கறதுல நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இதில் மெயின் யூசேஜ் எல்லாருக்கும் ஏன் பிடிச்சிருக்குன்னா இது வந்து ஆர்கானிக்ன்றதுனால குழந்தைங்க துணி மெயினாக பேபி துணிக்கு எதுவுமே ஆகாது.
ஓகே ஓகே.
ஸோ குழந்தைக்கும் ரேஷஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாமல் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஓகே ஓகே
ஸோ நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிளீனர்.
ஓகே. ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் இருக்குது.
ஆமாம்,
இருந்தாலும் மார்க்கெட்டில் இருக்கிறதுக்கும் நமக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க?
இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கெமிக்கலாக தான் இருக்குது. But நம்மளது எல்லாமே பியூர் அண்ட் பியூர் ஆர்கானிக்காக இருக்குது ஒன்று.
okay. ம் ம் ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் இருந்தாலுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் யாருமே கொடுக்கறது கிடையாது. ஸோ இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் ரேஞ்சில் ஆர்கானிக்காக கொடுக்கறது நம்ம மட்டும்தான்.
ஓகே ஓகே. இப்போல்லாம் மக்கள் வந்து இயற்கையாக என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது இது ஒரு பெஸ்ட் ப்ராடக்டாக தான் இருக்க போகுது. ஸோ இதுக்கான என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க?
ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் எல்லாமே வந்து டிரான்ஸ்பரன்சி தான். என்னென்ன certificate இருக்குன்ற இந்த க்ரீன் ப்ரோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்கானிக்காக ஒரு சர்டிஃபிகேட், பீட்டா சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து உங்களுக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்போம்.
Okay okay
ஸோ உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் பற்றி நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் சொல்கிறத விட இது நான் உங்களுக்கு லைவாக உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டினா உங்களுக்கு புரியும். நீங்கள் லைவாக ரிசல்ட்டே பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற 8 ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் கிளீனர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிராஸ் கிளீனர் வந்து மார்க்கெட்டில் நிறைய இருக்கு.
okay
பட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ன்றதுனால கண்டிப்பாக போகும். பட் அதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் தான். பட் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 10 டேஸ் கிட்ட அப்படியே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
okay
ஸோ லைஃபாக நம்ம பார்த்துடலாம்.
okay okay
ஸோ இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கு. இது வந்து ஒரு 1 வீக்காக வந்து இது கழுவாமல் அப்படியே இருக்க பாத்திரம். ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு தண்ணியோ எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் நார்மலாக இந்த லிக்விடை நீங்கள் ஜஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸ் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஜஸ்ட் நான் இப்படி தேய்க்க கூட இல்லை, இப்படி நம்ம சுத்தும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துலலாம் கலர் மாறுது தெரியுதுங்களா?
Oh, கலர் மாறு. ஆமாம் ஆமாம், கலர் போகுது பாருங்க.
அந்த அழுக்குன்றது போகுது.
நான் தேய்க்க கூட இல்லை. ஆமா, நான் தேய்க்க கூட இல்லை. பட் ஆனா அப்படியே உங்களுக்கு போகுது.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ வந்து நம்ம ஜஸ்ட் நான் பிளெயின் என்னோட கை தான் நான் வைக்கிறேன். ஏன்னா இது ஆர்கானிக்ன்றதுனால உங்களுக்கு எந்த பயமும் இல்லை.
ஓ
நார்மலாக நீங்க தேய்ச்சி இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 to 10 minutes ஊற வச்சு நீங்க ஒரு டிஷ்யூ வச்சு நீங்க தொடச்சினாலே போதும், பக்காவா வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும்.
ஓகே.
பாருங்க, நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதா, நான் என் கைக்கு எதுவுமே ஆகல. தேய்க்கும் நான் இன்னும் ஊற கூட வைக்கல.
ம் ம் ம்.
பட் உங்களால அந்த காப்பரை பார்க்க முடியும். பட் ஆனா இது ஒரு 10 மினிட்ஸ் நீங்க ஊற வச்சுட்டு நீங்க ஒரு நல்லா போட்டு நீங்க தேய்ச்சிங்கனாலே சூப்பரா பளிச்சுன்னு ஆயிடும்.
Correct correct correct. ஓகே. இப்போ காப்பர் ப்ராடக்ட் மட்டும் தானே இது?
இல்ல, இது காப்பர், பித்தளை, ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விளக்குக்குமே நான் உங்களுக்கு யூஸ் பண்றேன் பாருங்க. இப்போ இந்த விளக்குல இந்த இடம்லாம் உங்களுக்கு எண்ணெய் கரைப்பட்டு பயங்கரமா அழுக்கா இருக்கு.
ஓகே
ஸோ இதை நான் இப்படி ஊத்திடுறேன்.
ஓகே.
ஊற்றும் போதே தெரியுதுங்களா அந்த இடம் எவ்வளோ ஒரு மாதிரி வெள்ளையா மாறுதுன்னு.
ம்.
அந்த எண்ணெயுமே வந்து உங்களுக்கு அழகா உங்களுக்கு வெளியே வந்துடும்.
Correct.
நீங்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லை.
Okay okay
ஒரு 5 minutes ஊற வைக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. இந்த கஷ்டப்பட்டு தேய்ச்சி தான் அழுக்க போகணுன்றதெல்லாம் கிடையாது.
ஆமா,
ஓகே.
இப்ப பாருங்க, நான் லைட்டா தேய்க்கிறேன். அந்த அம்மன் முகம் எவ்வளவு பளிச்சுன்னு ஆகுது பாருங்க தேய்க்கும் போதே. இன்னும் ஊற வச்சு தேய்ச்சிங்கன்னா செம்ம பளிச்சுன்னு ஆயிரும்.
Okay right.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா 10 நிமிஷமா ரெண்டுமே வந்து ஊற வச்சாச்சு. இப்போ நார்மல் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் போட்டு நான் தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
ஓகே.
தேய்க்கும் போது எப்படி தேய்ச்ச, இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு இங்க நான் தேய்க்கவே இல்லை, இங்க நான் தேய்ச்சிருக்கேன்.
ஆ பாருங்க, கலர் தெரியுது பாருங்க. ஓகே ஓகே.
எப்படி போகுதுன்னு பாத்தீங்களா? தேய்க்கிங்க பாத்தீங்களா?
ம்.
இதை நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா போகுதுன்ட்டு.
ஓகே. ஆமாம், லைவாக தெரியுது பாருங்க.
அவ்வளவுதான் ப்ரோ. ஈஸியா நீங்க வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதுக்கே பாருங்க, இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நான் இங்க ஃபுல்லா உங்களுக்கு தேய்க்கிறேன் பாருங்க.
ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான்.
பாத்தீங்களா? இது சைடு எல்லாமே நான் தேய்க்கிறேன் பாருங்க, சூப்பரா போகுது பாருங்க.
ஓகே. ஆமாங்க.
நார்மல் இதுல தண்ணி கூட போடல, நான் ஜஸ்ட் நான் தேய்க்க மட்டும்தான் செய்யறேன் ஊற வச்சுட்டு.
ம்.
உங்களுக்கு இதுக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம்.
ரைட் ரைட் ரைட். சூப்பருங்க.
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு 10 டேஸ் கிட்ட வந்து இந்த பளிச்சு அப்படியே இருக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நான் வந்து தேய்ச்சிட்டேன். ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் டிஷ்யூவோ இல்லை இந்த மாதிரி துணியை வச்சு கூட நீங்கள் தேய்ச்சி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது இந்த இடம் எதுவுமே நான் தேய்க்கல, இந்த இடம் மட்டும் தான் தேய்ச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்கு பாருங்க எப்படி இருந்தது. Okay. Ah
தெரியுது பார்த்தீங்களா?
right right right.
இப்போ நீங்கள் வந்து தண்ணி போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
Okay okay. So இதான் சொன்னீங்க, அந்த 10 நாள் ஆனாலும் அப்படியே இருக்குன்றது.
அப்படியே இது இருக்கும். என் கைக்குமே எதுவும் ஆகலை. உங்களுக்கு இந்த பாத்திரத்தோடைய அந்த திக்னஸுமே உங்களுக்கு குறையாது. ஏன்னா கெமிக்கல்ல நீங்கள் நாளை போக்குல இந்த பாத்திரமே உங்களுக்கு தேஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இதுல இருக்கு. இப்போ வந்து நீங்க லைவ் ரிசல்ட் பாத்தீங்களா, எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க 8 ப்ராடக்ட்டுமே செம்ம சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா இது எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்னால ஆல்ரெடி வாங்கின கஸ்டமரே ஒரு பீஸ் வாங்குவாங்க. பட் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு மந்த் ஆன் மந்த் எல்லாருமே ரெகுலராக மந்த்லி பேசிஸ்ல வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு கூட எதுவுமே வந்து டாக்ஸிக் ஆகாத ஒரு பொருள் தான், எல்லாமே வீகனும் கூட.
ஓகே. நீங்கள் ரிசல்ட் காமிச்சிங்க, உங்களோட 8 ப்ராடக்ட் சொன்னீங்க.
ஸோ இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி இருக்கும் சிஸ்டர்?
ஓகே, இப்போ ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எனி பிராண்ட் எடுத்துக்கோங்க, கெமிக்கல் வாங்க போறீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாய்லெட் கிளீனரே எடுக்கிறீங்கன்னா 150 ரூபாய் இருக்கும் எனக்கு தெரியும்.
Okay okay
ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆர்கானிக்குமே அதே சேம் ப்ரைஸ் 150 தான். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் கெமிக்கல் 150 கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் அதே ப்ரைஸ்க்கு நீங்கள் ஆர்கானிக்கே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
okay,
ஸோ இதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க 8 ப்ராடக்ட்டுமே ப்ரைஸ் ரேஞ்சும் ரீசனபிளாக இருக்கும் அண்ட் ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
right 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 right. ஓகே, இப்போ இங்கே 5 லிட்டர் வச்சிருக்கீங்களே, இது என்ன கான்செப்ட்?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 1 லிட்டர்லையும் அவைலபிள் இருக்கு ப்ரோ இந்த வாஷிங் லிக்விடு. ஸோ அதுலேயும் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர்லையுமே அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நீங்கள் யூசேஜ் ஆகுது உங்களுக்கு தோக்கியன்னா நீங்கள் தாராளமாக 5 லிட்டர் போகிறது வந்து பெட்டர் ஆப்ஷன்.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் வந்து டெஸ்டிங்க்கு வேணால் நீங்கள் 1 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக 5 லிட்டர் எடுத்துக்கலாம்.
okay
எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்ன்றதுனால 5 லிட்டர் ரொம்ப தாராளமே இருக்கும். கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்கள் தாராளமாக அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் contact பண்ணாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் அதுலேயுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
okay okay
அப்படி இல்லை அப்படின்னா கீழே வந்து நம்மளோட Website நம்மளுக்கு இருக்குது, ஓன் Website இருக்குது. அதில் நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய 8 ப்ராடக்ட்டுமே டிஸ்பிளே ஆகும். அதில் எவ்வளோ அமௌண்ட் எல்லாமே இருக்குது. மெயினாக கேஷ் ஆன் டெலிவரியும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து முன்னாடி ஒரு 50 ரூபாய் நீங்கள் பே பண்ணி கேஷ் ஆன் டெலிவரியும் நீங்கள் பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம் ஆப்ஷன் இருக்குது.
okay okay
அப்படி இல்லை 50 ரூபா உங்களால் கொடுக்க முடியலன்னா நீங்கள் ப்ரீபெய்ட் ஆப்ஷனும் போய்க்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட் மட்டும் 150 ருபீஸ் கொடுத்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மந்த் ஆன் மந்த் வாங்கிக்கலாம்.
okay okay ஓகே. இப்போ ஆஃபர்னும் போது மந்த் அண்ட் மந்த் மாறிட்டே இருக்குன்னு சொன்னீங்க, அதெல்லாம் எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
ஆமாம், நம்மள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த் ஆன் மந்த் வந்து டெய்லி ஆஃபர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரித்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா Website போனாலே உங்களுக்கு ஆஃபர் வந்து மென்ஷன் ஆகும். ஸோ நீங்கள் அந்த ஆஃபர் பார்த்து கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Okay, thank you.